மேடெல்லாம் ஆச்சரியமா பார்த்தேன் நான். கலைஞன் இல்லையா, வழக்கமா நாங்க மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம், இங்க இருக்கிறவங்க எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், அங்க இருந்தவங்க எல்லாம் ஆடிக்கிட்டாங்க. அதனாலதான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன். நானும் கூத்தன் தான், ஞான கூத்தன். அது என் குரு பேர் ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார், என் மனதில் இன்னும் இருக்கிறார். அந்த ஞான கூத்தன் குரலாக கேட்டுக்கொள்ளுங்கள். இதுக்கு மேல என்ன சொல்றது, கட்டி பிடிச்சாச்சு, அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு. பறை பின்னாடி இருக்கு, படை இங்க இருக்கு. வெல்க வாழிய செந்தமிழ், வாழ்க நத்தமிழர், வாழிய இந்திய மணித்திருநாடு. வணக்கம்.